அன்புள்ள பரம தகப்பனே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஆண்டவரே இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்காய் நாம் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலே நீர் எங்களோடு பேசியிருக்கிறீர். நாங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். நாங்கள் தேவன் தேவனுடைய நோக்கத்தையும் திட்டத்தையும் நிறைவேற்றும்படி எங்கள் மூலமாய் பிறர் தேவனுடைய கிருபையை, பிறருடைய ரட்சிப்பை கண்டுகொள்ளும்படி எங்களை தெரிந்து கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. அதுதான் எங்களுடைய ரட்சிப்பின் நோக்கம். எப் இந்த நாளிலே அந்த ரட்சிப்பின் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு ஆண்டவரே எங்களை தகுதிப்படுத்ததான் நீர் எங்களோடு இருக்கிறீர். எங்களை பரிசுத்தாவினால் நிரப்பியிருக்கிறீர் ஆண்டவரே. இந்த நாளிலே இந்த சத்தியத்தை உம்முடைய பிள்ளைகள் உணர்ந்து கொண்டு ஆண்டவரே நீர் அவர்களோடு இருக்கிறபடினாலே அவர்கள் உம்முடைய நோக்கத்தை நிறைவேற்ற தங்களை அர்ப்பணிக்கட்டும். இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருத்தரையும் நீர் எடுத்து ஆண்டவரை பயன்படுத்துங்க. ஒரு யோசேப்பை, ஒரு தானியேலை, ஒரு பவுலை, பேதுருவை எடுத்து பயன்படுத்தி ஆண்டவரே நீர் அவர்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்தது போல உம்முடைய பிள்ளைகளையும் எடுத்து பெரிய பயன்படுத்தி பெரிய காரியங்களை செய்தருள்வீராக. பிள்ளைகளுக்குள் இருக்கிற தாழ்வு மனப்பான்மையெல்லாம் இன்றோடு அகன்று போவதாக. தகுதி இல்லை என்ற நினைப்பெல்லாம் அகன்று போய் கர்த்தர் என்னோடு இருக்கிறார் என்ற சிந்தையில எழும்பி பிரகாசிக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிப்பாராக.